இருட்டான இரவு. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. சென்னையில இருக்க எல்லாரோட தண்ணியில நனைஞ்சு கிடக்கு. மழை நின்று விடுமா என்றே தெரியவில்லை. ஒரு இளம் கணினி வல்லுனர் ராம் வேகமா நடந்து போயிட்டு இருந்தார். அவர் வேலை முடிந்து வீடு திரும்பி கொண்டிருந்தார். அவரோட குடை காத்தாடி மாதிரி காத்துல அடிச்சுட்டு போகுது. அவர் குடையை பிடிக்க போராடினார். அவர் யாரோ ஒருத்தர்கிட்ட போல பேசிட்டே போறார். அவர் குரல் கவலையோடு இருந்தது. என் அம்மாவுக்கு உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு, ராம் சொன்னார். அதுக்கு சம்பதாயிரம் ரூபாய் செலவு ஆக்குன்னு சொல்லாரு. எனக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல, அவர் தொடர்ந்தார்.
ராமோட நண்பர் அவருக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி பண்ணாரு. நீ கவலைப்படாதே, நாம் ஏதாவது வழி கண்டுபிடிப்போம், அவர் சொன்னார். ஆனா ராமுக்கு அது போதவில்லை. நான் என்ன பண்ணுதுன்னே தெரியல், அவர் மீண்டும் சொன்னார்.
ராம் இப்போதான் பெரிய ஊருக்கு வேலைக்கு வந்திருக்கார். அவருக்கு சம்பதாயிரம் ரூபாய்னா சின்ன தொகை. போன வச்சதும் அவருக்கு என்ன பண்ணுதுன்னே புரியல. அவர் மனதில பல கேள்விகள் எழுந்தன. இவ்வளவு பெரிய தொகை எப்படி சேர்க்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு அவருக்கு தலை சுத்துது. அவர் மனதில குழப்பம் அதிகமாகியது. அவர் பணத்தை எங்கேயோ இருந்து பெற முடியுமா என்று யோசித்தார். அவர் நண்பர்களிடம் உதவி கேட்கலாமா என்று நினைச்சார். ஆனா அவர் யாருமே உதவி கேட்க விரும்பவில்லை. அவர் தனியா இந்த பிரச்சனையை சமாளிக்க முடிவு செய்தார். ராம் மனத்தில் பல யோசனைகள் வந்தன. அவர் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ய முடியாமல் இருந்தார். மழை தொடர்ந்து கொட்டியது. ராமின் மனத்தில் குழப்பம் அதிகரித்தது. ராம் யோசனையிலே நடந்து போயிட்டு இருந்தார். அவர் மனசு நிறைய சிந்தனைகளா நிரம்பி இருந்தது. வாழ்க்கையின் சிக்கல்களா அவன் மனசு சோர்ந்து போயிருந்தது. ஒரு சின்ன தெருவை கவனிக்காம கடந்து போயிட்டே இருந்தார். அவன் மனத்தில் இருந்த சிந்தனைகள் அவனை முழுமையா ஆட்டிருந்த. அந்த தெருவுல ஒரு கார் லைட்டை போட்டுக்கிட்டு நின்னுட்டு இருந்துச்சு. அந்த கார் ராமின் கவனத்தை ஈர்க்கல. மழையில கார் லைட்டை மங்கி மங்கி எரிஞ்சுட்டு இருந்துச்சு. மழைன்னு கொண்டிருந்தது. ஆனால் ராம் அதை கவனிக்கவில்லை. அந்த கார் பக்கத்துல ஒரு இளம்பெண் நின்னுட்டு இருந்தாங்க. அவ மழையில நனைந்து கார் பிரச்சனையா கவலையில இருந்தாங்க. அவங்களோட முகம் கவலை இருந்துச்சு. அவ உதவிக்கா யாரையாவது தேடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மழையில வெல வெலன்னு நனைஞ்சு போயிருந்தாங்க. அவ உடம்பு முழுதும் மழை நீரா நனைஞ்சிருந்தது. ராம் அந்த பக்கமா வரதை பார்த்து அந்த பெண் தலையை மேல் எடுத்தாங்க. அவள் ராமை பார்த்ததும் அவளுக்கு ஒரு நம்பிக்கை தோன்றியது. அவங்களோட பார்வையில எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு கெஞ்சுற மாதிரி இருந்துச்சு. அவர் ராமிடம் உதவி கேட்கும் பார்வையில் இருந்தார். ஒரு நிமிஷம் ராம் யோசிச்சார். அவன் மனதில் பல சிந்தனைகள் ஓடின. அவருக்கு இவ்வளவு பிரச்சனை? அவன் வாழ்க்கையில ஏற்கனவே நிறைய சிக்கல்கள் இருந்தது. இப்போ இன்னொருத்தருக்கு உதவி பண்ணதுக்கு என்கிட்ட நேரம் இல்ல, சக்தியும் இல்லைன்னு அவருக்கு தோணுச்சு. அவன் மனத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது.
ஆனா அந்த பெண்ணோட முகத்தை பார்க்கும்போது அவருக்கு மனசு கொஞ்சம் இலஞ்சு போச்சு. அவர் முகத்தில் இருந்த துயரத்தை பார்த்து ராம் உதவிக்கா மனம் மாறினார். ராம் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அந்த பெண்ணை நோக்கி நடந்தார்.
என்னம்மா பிரச்சனை?
என்னோட கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. போனும் சார்ஜ் இல்லாம அணைஞ்சு போச்சு. என்ன பண்றதுன்னே தெரியா.
ராம் ஒன்னும் பேசல. கையில் இருந்த குடைய கீழே வைக்காமையே அந்த காரை சரி பார்த்தார். பேட்டரி கனெக்ஷன் சரியா இல்லைன்னு புரிஞ்சு போச்சு. சரியா கனெக்ட் பண்ணி காரை ஸ்டார்ட் சொன்னார். கார் ஒரு வித சத்தத்தோட ஸ்டார்ட் ஆச்சு. அந்த பெண்ணோட முதல் ஒரு நிம்மதி.
ரொம்ப நன்றிங்க. நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
அவங்க பரசு ஏற்றாங்க.
இதோ இருக்குது பணம், எடுத்துக்கோங்க.
பரவாயில்லம்மா, எனக்கு ஒண்ணும் வேணாம். நான் சந்தோஷமா உதவி பண்ணேன்.
நீங்க எனக்கு முன்பின் தெரியாதவரு, ஆனாலும் எனக்கு உதவி பண்ணீங்க. இந்த பணத்தை வாங்கிக்கோங்க.
இல்லம்மா, நான் பணம் எதிர்பார்த்து உதவி பண்ணல.
அந்த பெண் இன்னும் பணம் கொடு முயற்சி பண்ணதை ராமாத்தார்.
இன்னைக்கு நான் பண்ணின உதவியே ஒரு புண்ணியமா நினைச்சுக்கோங்க.
அந்த பிராமை சூர்ந்து பார்த்தாங்க. அப்புறம் ஒரு புன்னையோட சரிங்கன்னு சொன்னாங்க.
நீங்க ரொம்ப நல்ல மனுஷன். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அந்த பெண் காரில ஏறி போயிட்டாங்க. ராம் அங்கே நின்னோம் ஏறி பையத்தீ இருந்தார். ராம் வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தார். அவர் மனசு முழுக்க அந்த பெண்ணை பத்தின எண்ணம் தான். அந்த பெண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு அவருக்கு தோணுச்சு. திடீர்னு அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. அன்னைக்கு கால செய்தித்தாள அந்த பெண்ணோட போட்டோவை பார்த்த ஞாபகம் வந்துச்சு. அவங்க ஒரு பெரிய தொழிலதிபரோட மகள், ஏழைகளுக்கு நிறைய உதவி பண்றவங்க. ராம் ஒரு புன்னகையோடு நடந்தார். யாருக்கு எப்போ உதவி பண்ணணும் நம்ம யாருக்கும் தெரியாது. நம் பண்ற புண்ணியம் எப்படி இது நமக்கு திரும்ப. அடுத்த நாள் ராம் வேலையில் இருக்குமோ அவருக்கு ஒரு அறிமுகமில்லாத எண்ணிலிருந்து தொல்லை பேசி வா வந்துச்சு. அது நேற்று அவர் உதவி செய்த பெண் தான்.
ஹலோ மிஸ்டர் ராம், நேற்று நைட் நீங்க பண்ண உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எனக்கு ஒரு பாதுகாவலர் மாதிரி.
ராம் அதிர்ச்சி இருந்தார். அவங்க அங்க என்ன தொடர்பு கொம்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை.
அதெல்லாம் முன்னும் இல்லம்மா, நான் சந்தோஷமா உதவி பண்ணேன்.
நீங்க ஏதாவது சேவை நிறுவனத்துக்கு உதவி பண்றீங்களா? எனக்கு உங்க பெயர்ல அந்த நிறுவனத்துக்கு நான் நன்கொடை அளிக்க விருப்பப்படுறேன்.
பகுதி எட்டு, நல்ல சகன சக்தி.
ராம் ஒரு கணம் தயங்கினார். அவர் அந்த சூழ்நிலைய பயன்படுத்தி கொள்ள வேற இல்லை. ரொம்ப நன்றிமா, ஆனா அதெல்லாம் தேவையில்லை.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. நான் செய்ய வேண்டியதுன்னு நினைக்கிறேன்.
ராம் அந்த பெண் விடப்போவதில்லை என்று புரிந்து கொண்டார். எனவே அவர் தனது தாயின் அறுவை சிகிச்சை மற்றும் பணம் திரட்டுவதில் உள்ள சிரமம் குறித்து கூறினார். அந்த பெண் பொறுமையாக கேட்டுக்கிருந்தார். பகுதி ஒன்பது, ஒரு தாயினோட நலம். ராம் பேசி முடிச்சதும் சி நேரம் மௌனம் நிலவியது. பின்னர் அந்த பெண்ணர்கிட்ட பேசினார்.
மிஸ்டர் ராம், உங்க அம்மாவை பத்தி கேள்விப்பட்டு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த நேரத்துல உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு புரியுது.
ராம் அவருடைய வார்த்தைகளா உருகினார். அவர் இதுக்கு முன் ஒரு அந்நியரிடம் தனது பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டதில்லை. ஆனா இந்த பெண்ணிடம் அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. பகுதி பத்து, பதிலளிக்கப்பட்ட பிரார்த்தனைகள்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. உங்க அம்மாவோட ஆபரேஷனுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் நன்கொடை அளிக்கிறேன். தயவு செய்து மறுக்காதீங்க. நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய உதவின்னு நினைச்சுக்கோங்க.
ராமுக்கு ஒன்னும் பேச தோணல. அவருக்கு நம்பவே முடியல. அவருடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பளிச்சிடுச்ச மாதிரி இருந்துச்சு. அவர் கண்ணீருடன் அந்த பெண்ணுக்கு நன்றி சொன்னார். பகுதி பதினொன்னு, நன்மை வட்டம். அடுத்த சில நாட்கள் ராமுக்கு ஒரு கனவு மாதிரி போயிடுச்சு. அவன் வாழ்க்கை முழுக்கவே மாறி போச்சு. அவருடைய அம்மாவுக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சது. அது ராமுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுத்தது. அவர் உதவி செய்த பெண்ணோட நன்கொடையால எல்லாம் சரியா முடிஞ்சது. அந்த நன்கொடை இல்லாம இருந்திருந்தா ராமன் அம்மா இப்போ சரியா இருந்திருக்க மாட்டாங்க. ராம் அம்மா பக்கத்துல உட்கார்ந்து அவங்க சரியாகுறதை பார்த்துட்டு இருந்தார். அவன் மனசு நிறைஞ்சு போச்சு. அப்போ அவர் அவருக்கு இந்த சம்பவம் எல்லாம் ஒரு நினைவுக்கு வந்துச்சு. அவன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை நினைவுபடுத்திக்கிட்டான்.
அவர் ஒரு அந்நியருக்கு உதவி செய்தார். அந்த உதவி அவன் மனசுக்கு நிறைவு கொடுத்தது. அதுக்கு பதிலா எதையும் எதிர்பார்க்கல். அவன் மனசு சுத்தமா இருந்தது. ஆனா அவர் செய்த உதவி அவருக்கே பல மடங்கு திருப்பி வந்துச்சு. அது அவனுக்கு ஒரு பெரிய பாடம். நாம பண்ற நல்லது எல்லாம் நமக்கே திரும்ப வரும்னு சொல்றாங்களே, அது எவ்வளவு உண்மைன்னு இப்போதான் புரியுது. ராம் இதை உணர்ந்து அவன் வாழ்க்கையை இன்னும் நல்லவனாக மாத்த முடிவு பண்ணா.